Hi friends, welcome to Yall kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, செம்ம டேஸ்ட்டான ரத்த பொரியல் தான் பார்க்க போகிறோம். இது ஈஸியாக சிம்பிளாக டேஸ்ட்டாக பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி இதே மாதிரி சிம்பிள் அண்ட் ஹெல்த்தி வீடியோஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் யாழ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரத்த பொரியல் செய்கிறதுக்கு இப்போ தேவையான பொருள் வெள்ளைப்பூடு ஒரு 4-5, பெரிய வெங்காயம் மீடியம் சைஸு ஒன்று பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். 2 பச்சை மிளகா இதையும் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரத்தத்தை வந்து நல்லா பிணைஞ்சு விட்டுக்கணும். நல்லா கையை வச்சு பிணைஞ்சு ஓரளவு நல்லா கெட்டியாக இல்லாமல் ஓரளவு நல்லா எல்லாத்தையும் உடச்சி விட்டுக்கலாம். இந்த ரத்தத்தில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் அதிகமாக இரும்பு சத்து இருக்குது, புரத சத்து இருக்குது, விட்டமின் B12 இருக்குது. விட்டமின் B இருக்கிறனால நமக்கு வெயிட் லாஸ் கூட இது ஹெல்ப் பண்ணுது. ஆனால் எதுனாலுமே அளவோடு சாப்பிட்டா எல்லாமே நல்லது தான். வாரத்துக்கு இல்லை மாதத்துக்கு 2-3 டைம் எடுத்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இது சின்ன பிள்ளைகளுக்கெலாம் ரொம்ப நல்லது. சின்ன பிள்ளைகளுக்கெலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஆசையாக சாப்பிடுவாங்க, இருக்கிறதே தெரியாது, அந்தளவு டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை இது கூட வந்து நீங்கள் சாப்பாட்டோட பிணைஞ்சு கொடுத்தீங்கன்னா ஆசையாக சாப்பிட்டுக்குவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு தேவையான அளவு எண்ணெய், 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல பெரிய வெங்காயம், அதை ஒன்று சேர்த்துக்கணும். இப்போ அந்த வெங்காயத்தை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு அது கண்ணாடி ஸ்டேஜு, கண்ணாடி பதம் வந்தோடனே நம்ம வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கணும். அதையும் நல்லா வதக்கிக்கணும். அதோட பச்சை ஸ்மெல்லு போனதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 1 ஸ்பூன் சேர்த்து அதே மாதிரி ஃப்ரை பண்ணணும். நல்லா எல்லாத்தோட மிங்கிள் ஆகணும். அதே மாதிரி அதோட பச்சை ஸ்மெல்லு போகணும். போனதுக்கப்புறம் நமக்கு ஸ்டிக்கியாக வரும், அதாவது அடி பிடிக்கிற மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் நல்லா எல்லா பக்கமும் எடுத்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சள், இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுவும் இல்லாமல் இதில் நம்ம வெறும் ஒயிட் ரைஸு, நல்லா சூடான ஒயிட் ரைஸு, இந்த ரத்த பொரியல் மேலே நல்லெண்ணெய் ஊற்றி பனைஞ்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுவும் இந்த லாஸ்ட்டில் இந்த வடச்சட்டியில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த ரத்தத்தையும் சேர்த்துக்கலாம். ரத்தத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அதாவது ஒன்றோட ஒன்று வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் மிக்ஸ் ஆகிடணும். நமக்கு வேக வேக நமக்கு எல்லாமே பிளாக் கலரில் மாறிடும். அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே வற்றிடணும். அந்தளவு நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். இதில் வந்து இருக்கிற தண்ணி எல்லாம் வற்றிருச்சுன்னா நமக்கு அவ்வளோதான், சுவையான ஆட்டு ரத்த பொரியல் ரெடி. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒரு டைம் இதே மாதிரி பண்ணிட்டீங்கன்னா அடிக்கடி இது மாதிரி தான் செய்வீங்க. அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி சிம்பிள் அண்ட் ஹெல்த்தி வீடியோஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் யாழ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.